சேகர்பாபு வந்து த பல தவறான தகவல்கள்லாம் கொடுத்துட்டு இது இப்படிதான் அப்படிதாங்கிறார். அவர் வந்து அறநிலையத்துறை வச்சிருக்காரா இல்ல அவர் சொந்த வீட்டுத்துறை நினைச்சிட்டாரான்னு தெரியல. நேத்து கூட மக்கள் வந்து ஒரு நாலு மணி நேரம் லைன்ல நிக்கிறோம்னு சொல்றாங்க. அவரை போய் அவர் கேமரா ஒருத்தர் இருக்கிறார், அவர் அடிக்க போயிட்டு கத்தாத அப்படிதான் இது அப்படின்ட்டு போறாரு. அதே நேரத்துல அதே கோவில்ல அந்த நாலு மணி நேரம் நின்ன கோவில்ல தமிழ்நாட்டின் மிக மூத்த ஒரு விஐபி அங்க தரிசனம் பண்றாங்க, திருமதி துர்கா அம்மையார். நம்ம அவங்கள அவங்க ஒரு பழுத்த ஆன்மீகவாதி, அவங்க போறாங்க. இப்போ எப்படி வந்து அவங்களுக்கு கெட்ட பேர் வருதுன்னு நீங்க யோசிங்க. அவங்க தரிசனம் பண்ண போறாங்க. ஒரு சார் அதிகபட்சமா ஹாஃப் அன் அவர் சார் தரிசனம் பண்ணிட்டு அவங்க போயிட போறாங்க சார். சுத்தி வந்து பிரகாரம் சுத்தி வந்து அவங்க போயிருவாங்க சார். நீங்க எதுக்கு நாலு மணி நேரம் அடைச்சி வச்சு நல்ல பேர் வாங்கலாமா? நீங்க எதுக்கு டிராமா பண்றீங்க? இது சேகர் பாபுவோட வேலை நல்லா தெரியுதுங்களா? அதாவது முதல்வரிடம் நல்ல பேர் வாங்கணும், அவர் வீட்டில் நல்ல பேர் வாங்கணும். அவங்களே அதை பத்தி கவலைப்படல சார். அந்த அம்மா வராங்க, எல்லா கோயிலுக்கு போறாங்க, பூஜை பண்றாங்க. இவங்க செத்த மொழி சான்ஸ்கிரிட்னு அவங்க பையன் பேசுறாரு மேடையில, அந்த அம்மா வீட்டுல சான்ஸ்கிரிட் பேசி பூஜை பண்றாங்க. இவ இவருக்கான வேலை என்ன? இவர் தான் அந்த கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறது ஆட்சிக்கு.